Hello viewers, welcome to Jazz Samayal. இன்றைக்கி பார்த்திங்கன்னா சுவையான பருப்பு உருண்டை குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பருப்பு உருண்டை குழம்பு செய்யறதுக்கு கடலைப்பருப்பை ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சு கொரகொரப்பாக மிக்சியில் வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். அதில் பார்த்திங்கன்னா வெங்காயம் சிறுவாக கட் பண்ணி வெங்காயம், மிளகாய்த்தூள், தேவையான அளவுக்கு உப்பு, அடுத்தது பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெறும் மிளகாய்த்தூள், இதையும் சேர்த்து நல்லா இதை வந்து நம்ம கையில் பிசைஞ்சு எடுத்துக்கலாம். எல்லாமே அந்த வெங்காயம் எல்லாமே நல்லா இதுவாகிற அளவுக்கு அதை நல்லா பிசைஞ்சிப்போம். அதை பார்த்திங்கன்னா சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி அதை வந்துட்டு இட்லி குக்கரில் எல்லாமே வச்சுக்கலாம். வச்சு ஒரு 15 நிமிஷம் வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இட்லி குக்கரில் ஒரு 15 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஸ்டவ்வில் வாணலை வச்சு தேவையான அளவுக்கு எண்ணெயை ஊற்றிக்கோங்க. அதில் பட்டை, கிராம்பு, briyani இலை, கொஞ்சம் பெருஞ்சீரகம் எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். அது பொரிஞ்சு வரும்போது கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தையும் அதில் சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக வதங்குற அளவுக்கு நம்ம அதை வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வதங்குறோடனே நம்ம தக்காளியும் அதிலேயே சேர்த்துக்கலாம். தக்காளியை சேர்த்து அதையும் நல்லா வதக்கி கொடுங்க. தக்காளியில் இருக்கிற எல்லா தண்ணியும் சுண்டி போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், அந்த தக்காளியில் எண்ணெய் கொஞ்சம் பிரிஞ்சு வரும். அந்த அளவுக்கு அந்த தக்காளியை நல்லா வதக்கிக்கலாம். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அதில் தேவையான அளவுக்கு ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதையும் நல்லா ஒரு கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டு அதையும் நல்லா கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கலாம். நம்ம தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. நீங்கள் உங்கள் காரம் எந்த அளவுக்கு சாப்பிடுவீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இந்த மிளகாய்த்தூள் எல்லாம் நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு அதை வதக்கிக்கோங்க. நல்லா வதக்குனதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், கொஞ்சமாக வந்து கரம் மசாலா தூளும் அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இன்னும் கூட கொஞ்சம் அதை நல்லா வதக்கி கொடுங்க. நல்லா வதங்கி வரட்டும். இப்போவே பார்த்திங்கன்னா அந்த எண்ணெயும் அதில் பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு அதை வதக்கிக்கிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி அந்த தண்ணியில் அந்த மசாலாவும் நல்லா கலந்து வர அளவுக்கு நல்லா கொஞ்சம் கலக்கி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நாங்கள் ஏற்கனவே வேக வச்சுருந்த எல்லா உருண்டையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஒரு ஒரு உருண்டையாக இதில் சேர்த்து நம்ம வந்து அந்த குழம்ப கொஞ்சம் கொதிக்க விடலாம். இப்போ இந்த உருண்டை வந்து ஏற்கனவே நம்ம வேக வச்சுருக்கோம். இந்த குழம்புல வேகும்போது இன்னும் கொஞ்சம் அதில் போட்டிருக்க காரம், குழம்பு காரமும் அதில் சேர்ந்து நம்ம சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும்.
அதனால் எல்லா உருண்டையும் போட்டு ஒரு கலந்து விட்டுருங்க. எல்லாத்தையும் கொஞ்சம் கலந்துட்டு அரைச்சி வச்சுருக்கிற தேங்காயும் பெருஞ்சீரகமும் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் வந்து இதில் ஊற்றிக்கலாம். நம்ம ஊற்றி அதையும் கொஞ்சம் கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டு கொதி வரட்டும், நல்லா கொஞ்சம் கொதிக்கட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம், இதை ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து நம்ம பரிமாறி சாப்பிடலாம். ரொம்ப சுவையாக இருக்கும் இது சாப்பிட்றதுக்கு. இதில் இருக்கிற உருண்டைகளும் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா உருண்டையும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இதெல்லாம் செஞ்சு பாருங்கள். Thank you viewers.